Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் T twenty World Cup start ஆக போகுது. நிறைய விஷயங்கள் இருக்குது பேச. எங்களுக்கு தேவையில்ல உங்களோட ஆதரவு தான். எஸ், நேற்று கூட பெஸ்ட்டு ஃபாஸ்ட் பாலர் யாருன்னு ஒரு எல்லா எட்டு டீமை பற்றி போட்டிருக்கேன். உங்களோட ஒப்பீனியன் எதுவாக போய் கொடுங்க. நெக்ஸ்ட் வந்துகிட்டே இருக்குது லைனாக. பெஸ்ட்டு ஓப்பனர்ஸ் யார், பெஸ்ட்டு கீப்பர் யார்கிட்ட நல்லா பெஸ்ட்டு ஸ்பின்னர், டாப் ஃபோர் எல்லாம் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும். ஏன்னா இம்பார்ட்டன்ட் மேட்ச் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் தேதி உங்களுக்கு தெரியும், பாகிஸ்தான் கூட. இந்தியா மேட்சஸ்லாம் மோஸ்ட் ப்ராப்ளி நைட் எட்டு மணிக்கு தான் நடக்கும். மற்ற மேட்சை டைம் வச்சு கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஏன்னா நிறைய இங்கிலாந்துக்கு டைமிங், இங்கிலாந்து மேட்செல்லாம் இங்கிலாந்து டைமிங்காக காத்தால அஞ்சு மணி, ஆஸ்திரேலியா காத்தால ஆறு மணி அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்தியா டைம் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நாங்கள் ஒவ்வொரு ப்ரிவியூலையும் சொல்லுவோம் எப்பவுமே மேட்ச் ஸ்டார்ட் ஆகும் போகுதுன்ட்டுன்னு. ரைட், அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண ஒரு thanks சொல்கிறோம். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவ்வளோ வியூஸ் போகிறதில்ல இது கிரிக்கெட்டுக்கு. இருந்தாலும் எல்லா வீடியோவும் போட்டுட்ருக்கோம். Thanks சொல்லணும் கண்டிப்பாக. பி ஆண்டனின்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப interesting. Thank you so much Antony. Channel வாழ்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ் நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு பட்டன் இருக்குது. சூப்பர் thanks. நாற்பது ரூபா தான் மினிமம். கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் சேனல் வச்சு யூஸ் ஆகும். யூடியூப்பே உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. நாங்களும் அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். ரைட், அண்ட் பாப்பா போப்பா என்னங்க. சரி, என்ன இப்போ ரூல்ஸு? புதிய ரூ புதுசாக நிறைய ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க, நாலஞ்சு ரூலு. அது எல்லாத்தையுமே கடற்கடன்னு நான் சொல்லிடுறேன். First and foremost stop clock rule. என்னப்பா அது அப்படிம்பீங்க. இந்த ஒலிம்பிக்லாம் ரன்னிங் ரேஸ் ஓடும்போது கையில் ஒரு இது வச்சிருப்பா தெரியுமா, ஸ்டாப் வாட்ச் மாதிரி. அது மாதிரி அது கரெக்டாக ஒரு ஓவர் முடிஞ்சு அடுத்த ஓவருக்கு நடுவில் ஒரு நிமிஷம் தான் உங்களுக்கு டைம். அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே அடுத்த ஓவர் ஸ்டார்ட் ஆகணும். நீங்கள் பாட்டு கூப்பிட்டு வச்சுட்டு அப்புறமா தண்ணி குடிச்சிட்டு ஃபீல்டு செட் பண்ணுறது, ரோஹித் சர்மா நீ மிட் விக்கெட் போ, நீ அங்கே போ இங்கே போன்னு சொல்லிட்டு இருந்தால் அந்த பஜன்லாம் இங்கே நடக்காது. இனிமே ஸ்ட்ரிக்ட் வார்னிங். அது ஃபஸ்ட்டு பெனால்ட்டியே அஞ்சு ரெண்டு பெனால்ட்டி. ஆமாம், ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணீங்கனாலே அஞ்சு ரெண்டு பெனால்ட்டி. ஆமாம், அது அஞ்சு ரன் ஏற்றிடுவாங்க. ஏற்கனவே ஏற்கனவே ஸ்கோர் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது ட்ராப் இன் பிச்சில். இல்லை அஞ்சு ரன் மூணு வாட்டி பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் பதினஞ்சு ரன் ஏற்றிடுவாங்க. எனிவே, இது ஸ்டாப் கிளாக் ரூலு. அண்ட் ரெண்டாவது வந்து அஞ்சு ரன் பெனால்ட்டி சொல்லிட்டேன். அப்புறம் அம்பையர் வந்து உங்களுக்கு ரெண்டு வாட்டி தான் வார்னிங் கொடுப்பாரா? ஆமாம், மூணாவது வாட்டி நீங்கள் இதை திருப்பி பண்ணீங்க அப்புறம் எனக்கு பயங்கர கோவம் வந்துடும். ஆமாம் அப்படின்ட்டார் அம்பையர். அது என்ன கோவம்னு தெரில, இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வரல அது என்ன பெனால்ட்டின்னு. பெனால்ட்டியா, யாருக்கு பெனால்ட்டி we don't know. ஏன்னா முதல்லலாம் பணம் மணி மட்டும்தான் பெனால்ட்டி இருந்தது, ஈஸியாக கட்டிட்டு போயிடுவாங்க எல்லாரும். பட் இதில் இப்போ என்னன்னா மேட்ச் ஃபீ, அதுவும் வெளிலதெல்லாம் வாங்கினா இருக்கிற மேட்ச் ஃபீயை கட் பண்ணுவாங்க. இப்போ ரன்னு நீங்கள் ஏற்றும் போது தான் உங்களுக்கு அது ரிசல்ட்டே பாதிக்கும் இல்லையா? அதனால கேர்ஃபுல்லாக விளாடணும். ஒரு நிமிஷத்துக்குள்ளே கீப்பர் அங்கேருந்து இங்கே வரணும், ஸ்லிப் அங்கேருந்து இங்கே வரணும், அடுத்த பால் ரெடியாகி வாம பாய்க்கணும், ரன் அப் எடுத்து ஸ்டெப் ஆகி டெலிவரி ஆகணும் பால். கட கடன்னு முடிக்கிறதுக்காக இந்த ஐடியா. இது நடுவில் அட்வைஸ்மெண்ட்லாம் எங்கே போட போகிறாங்கன்னு தெரில. ஒரு பால் சாப்பிட்ருவாங்களோ டிவி ஆடியன்ஸு தெரியல. Anyway, umpire will decide that and action will be டேக்கன்ட்டாருங்க முதல்ல. ரைட், இப்போ இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வரேன். செமிஃபைனல் அண்ட் ஃபைனல் இருக்கும்போது ரிசர்வ் டே, ஐபிஎலுக்கு ரிசர்வ் டே இருந்து உங்களுக்கு தெரியும், அது இருக்கட்டும். இது ஐசிசி என்ன சொல்லுச்சுன்னா, அவங்க ஷெடியூலிங் பாருங்கள், இவ்வளோ ஒரு ஒரு மினிட் ஒரு நிமிஷம் லேட்டானா ஜாக்கிரதையாக சொல்கிறவங்க ஷெடியூலிங் பாருங்கள், எந்த அளவுக்கு இவங்க ஷெடியூலிங் பண்ணி வச்சுருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் செமிஃபைனலுக்கு ரிசர்வ் டே இருக்கான் ஜூன் இருபத்தாறாம் தேதி புதன்கிழமை. அது ட்ரினிடாட்ல நடக்குது. சப்போஸ் இரு அந்த ஃபர்ஸ்ட் செமிஃபைனல் மழை பெஞ்சுன்னு வச்சுங்களேன், ரெண்டாவது நாள் விளையாடுவாங்க இருபத்தி ஏழாம் தேதி. Right, as it is June இருபத்தி ஏழாம் தேதி ஒரு செமிஃபைனல் இருக்குது. மோஸ்ட் ப்ராபப்ளி இந்தியா தான் அந்த செமிஃபைனலுக்கு ரீச் ஆவாங்க. ஏன்னா சூப்பர் எயிட்லாம் நான் கணக்கெல்லாம் போட்டு பார்த்தேன். அதெல்லாம் போக போக நான் சொல்கிறேன் எப்படி அவங்க அந்த சூப்பர் எயிட்டுக்கு வருவாங்கன்ட்டுன்னு, எப்படி அந்த செமிஃபைனலுக்கு வருவாங்கன்னு. மோஸ்ட் ப்ராபப்ளி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. டீட்டெயிலிங் அப்புறம் வருவான். பட் யார் வந்தாலும் அந்த ரெண்டாவது செமிஃபைனல் அவங்களுக்கு ரிசர்வ் டே கிடையாது. First semifinal reserve day, second day கிடையாது. Because back to back விளாட்றாங்களா, இருபத்தி ஏழாம் தேதி ஃபஸ்ட்டு, இருபத்தாறாம் தேதி ஃபஸ்ட்டு செமிஃபைனல், இருபத்தி ஏழு செகண்ட் செமிஃபைனல், ஃபைனல் வந்து இருபத்தொம்போது. நடுவில் ஒரு நாள் தான் கேப் இருக்குது. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாவது செமிஃபைனலுக்கு உனக்கு ரிசர்வ் டே கொடுத்தா, இருபத்தெட்டாம் தேதி கொடுத்தா வெரி நெக்ஸ்ட் டே ஃபைனல் விளாடணும் இருபத்தொம்பதாம் தேதி. அது கூட விளையாடுவாங்கன்னு வச்சுங்க. நீங்கள் பிரச்சனை என்னென்னா, செகண்ட் செமிஃபைனல், ஃபஸ்ட்டு செமிஃபைனல் ட்ரினிடாட்ல நடக்குது. செகண்ட் செமிஃபைனல் வந்து உங்களுக்கு கயானா, ஃபைனல் வந்து பார்படோஸ். கயானாலேருந்து பார்படோஸ் ட்ராவலிங் பண்ணணும் பிளேயர்ஸ் எல்லாம் ஒரே கிரவுண்ட். இப்போ ஐபிஎல் உங்கள் செகண்ட் குவாலிஃபயரும் ஃபைனலும் ஒரே இடத்துல நடந்தது. இது உங்க ஈஸியாக ரிசர்வ் டே கொடுத்துடலாம். இப்போ ட்ராவலிங்லாம் வேலை இருக்குது. இதெல்லாம் யார் ஷெடியூலிங் போடும்போது யோசிக்க மாட்டாங்களா இல்லைன்னு தெரியல எனக்கு. அதனால் என்ன பண்ணாங்கன்னா, செகண்ட் செமிஃபைனலுக்கு ரிசர்வ் டே கிடையாது. ஸோ அப்புறம் எப்படி தான் டிசைட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கலாம். இருக்குல்ல, புதுசாக ஒரு ரூல் தூக்கிட்டு வந்திருக்காங்க. என்னன்னா, அந்த செகண்ட் செமிஃபைனல் மட்டும் நாலு மணி நேரம் பத்து நிமிஷம் எக்ஸ்டெண்ட் ஆகும் மேட்ச். ஆமாம், பன்னெண்டு மணிக்கு மேட்ச் முடியும்னா அது காலையில் நாலு மணி வரைக்கும் விளையாடலாம். ஒரு எக்ஸ்ட்ரா ஃபோர் ஹவர்ஸ் அதுக்குள்ளே முடிக்கணும். அதுக்குள்ளே முடியலன்னா ஆயிடணும். இது வரைக்கும் தெரியல யார் போவோம் ஃபைனல்னு. ஸோ இதுதான் ஃபைனலுக்கு ரிசர்வ் டே இருக்கான். அது என்னவோ போங்க. ஒன்றா அந்த ஃபஸ்ட்டு செமிஃபைனல் பண்ணவங்க ஜாலி, அவங்களுக்கு மூணு நாள் ரெண்டு நாள் ரெஸ்ட் கிடைக்கும். எனிவே, இதில் வந்து second semi final four hours extra. இன்னொரு ரூல் ஒன்று ஒன்று இருக்குது இதில். என்னன்னு கேட்பீங்க. நம்ம வந்து பொதுவாகவே மழை பெஞ்சின்னு வச்சுக்கலாம், அஞ்சு ஓவர் மினிமம் போடணும் ரிசல்ட் வேணும்னா. ரெண்டு ஓவர் மூணு ஓவர் மொத்தமாக ரெண்டு டீம் விளையாண்டுச்சுன்னா ஆளுக்கு ஒரு பாயிண்ட் உங்களுக்கு தெரியும். அண்ட் அதே ரூல் தான் இதுலேயும் லீக் மேட்ச்சுக்கு வரைக்கும். இந்த semi final final knock out வர்றதில்ல, அது அஞ்சு ஓவர்லாம் வேலைக்கு ஆகாது, பத்து ஓவருன்ட்டாங்க. மினிமம் பத்து ஓவர் நல்லது தான். அவ்வளோ காசு கொடுத்து உலகம் ஃபுல்லாக டிவி ஆடியன்ஸு ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைம் ஜோனு. ஐபிஎல்லாம் எல்லாம் ஒரே டைம் ஜோன்லாம் இந்தியாவில் நடக்குது. இது வந்து அங்கே அத்தனை பன்னெண்டு இருபது டீமுக்கும் இருபது கண்ட்ரி வேறு வேறு டைம் ஜோனு. எவ்வளோ நேரம் தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. அதனால் ப உட்காந்து ரெண்டு அஞ்சு ஓவர் மேட்ச்னா அதனால் பத்து ஓவர் ஆக்கிட்டாங்க. சரி, நாக் அவுட் மேட்ச் மட்டும் பத்து ஓவர். ஸோ உங்களுக்கு அப்டேட் பண்ணால் தான் கடகடன்னு இதெல்லாம் சொல்லிட்டேன். மொத்தத்தில் இதான் first semi final will be in Trinidad, second is Guyana, final will be played at Barbados on twenty ninth of June Saturday. Right, இன்னும் நிறைய வீடியோ ஒன் பை ஒன் வந்துட்டு இருக்கு. நீங்கள் சொல்லுங்கள். டிஎல்எஸ் மெத்தட் தான் இப்போ சொன்னேன். அஞ்சு ஓவர் லீக்கு, பத்து ஓவர் ஃபார் நாக் அவுட்டு. பத்து ஓவர்லேயும் மழை பெஞ்சுனா என்ன, அது ஸ்டில் ஆகிடணும். ஏதோ வந்து நான் அப்டேட் பண்ணேன். ஒரு பத்து மணி நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.